மேலும் ஒரு மாணவி தற்கொலை. உயிர்கொல்லி நீட் தேர்வு எப்போதுதான் ஒழியும்? கொந்தளிக்கும் அன்புமணி இராமதாஸ் என்ன கூறினார் என்று விரிவாக பார்க்கலாம். பாமக தலைவர் அன்புமணி இராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாடு உள்பட நாடு முழுவதும் மருத்துவப் படிப்புக்கான நீட் தேர்வு இன்று நடைபெறும் நிலையில் அத்தேர்வில் வெற்றி பெற்றுவிட முடியுமா என்ற அச்சத்தில் மேல்மருவத்தூரைச் சேர்ந்த கயல்விழி என்ற மாணவி தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சியளிக்கிறது. மாணவி கயல்விழியை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 2017ஆம் ஆண்டில் மருத்துவப் படிப்புக்கு நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்ட பிறகு ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வுக்கு முந்தைய மாதமும் நீட் தேர்வு முடிவு வெளியாவதையொட்டிய சில காலங்களும் தற்கொலை காலங்களாக மாறிவிடுகின்றன. இந்த கொடுமையிலிருந்து நடப்பாண்டும் தப்பவில்லை. கடந்த மார்ச் மாதம் 2ஆம் தேதி திண்டிவனம் அருகே இந்துமதி, மார்ச் 28ஆம் தேதி கிளாம்பாக்கம் தர்ஷினி, ஏப்ரல் 3ஆம் தேதி எடப்பாடி பெரியமுத்தியம்பட்டி சத்யா, ஏப்ரல் 4ஆம் தேதி புதுப்பாக்கம் சக்தி புகழ்வாணி, இன்று கயல்விழி என இரு மாதத்தில் 5 மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். நீட் தேர்வு ஒழிக்கப்படவில்லை என்றால் மாணவ, மாணவியரின் தற்கொலைகள் தொடர்வதையும் தடுக்க முடியாது.